ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ எடுக்கிறேன்டா, இன்றைக்கி வந்து மேங்கோபார் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் வீடியோவாக எடுத்திருக்கேன். முன்னாடியே கொஞ்சம் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், மாங்காயை இந்த மாதிரி இதோட கொஞ்சம் சின்ன சைஸ் மாங்காய், மூணு மாங்காயை இங்கே பாருங்கள், காய்கறி சீவுறதில் வச்சு சீவி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். வேக வச்சது வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இந்த காய்கறி சீவுறதில் வேக வச்சோம்னா டக்குன்னு வெந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சா அந்த மாதிரி கூழ் மாதிரி ஆயிடுது. இதை வந்து இப்படியே சர்க்கரையும் போட்டு மிளகா தனி மிளகாய் பொடி போடலாம். இல்லைன்னா மிக்சியில் நல்லா அரைச்சி நல்லா கண்ணாடி மாதிரி வரும், அப்படியும் பண்ணலாம். இப்போ நான் வந்து அடுத்து வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இவ்வளோ திக்னஸாக இருக்குது. மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு சீனி போட்டுக்கிடுவோம். நைட்டு பதினோரு மணிக்கு என்னோடய செல்லக்குட்டியெல்லாம் இங்கே பாருங்கள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. பதினோரு மணி பதினொன்னே கால் ஆகுது. நான் வந்து இந்த வேலைதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தூக்கம் வர ஆரம்பிக்குது. பட் இதை கையை வச்சிட்டோம்ல, இதை முடிச்சுட்டு படுக்கணும் ஒரே தான். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்பயுமே இங்கே தான் மிக்சி அரைப்போம். எங்கள் கிச்சனுக்குள்ளே வந்து சுவிட்சு பாக்ஸ் இல்லை, சுவிட்சு பாக்ஸ் அப்போ இருந்தே இல்லை. அதனால இங்கே சேர் போட்டு வயர் பத்தலைன்னு அதுக்கு மேலே இங்கே பாருங்கள், வயர் பத்தாது. இங்கே வச்சு அரைச்சா ஒரு பெட்ஷீட், ரெண்டு பெட் பெரிய பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் ஒரு நார்மல் பெட்ஷீட்டு, அதுவும் பத்தலைன்னு தலகாணி போட்டிருக்கேன். இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைப்போம் எப்பயுமே. மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கிடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டில் இருந்து வாங்கிட்டு வந்த மிக்சி. நான் வந்து புது மிக்சி வந்து ஹைரா பாப்பாவுக்கு ஏதாச்சும் சாப்பாடு ஏதாச்சும் அரைக்கிறதுக்கு வந்து வாங்கணும்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தப்போ எங்கள் அம்மா இந்த மிக்சியை வந்து கொடுத்து விட்ருச்சு என்கிட்ட. ஒரு ஜாரு மட்டும் புதுசாக இருந்துச்சு, அதில் மட்டும் அரைப்பேன் ஹைரா பாப்பாவுக்கு. இதில் வந்து சட்னி, இன்னொரு இன்னொரு ஜாரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது மாதிரி அவங்க அரைச்சி யூஸ் பண்ணது. அரைக்காமல் வச்சுருந்ததை மட்டும் ஹைரா பாப்பாவுக்கு அரைக்கிறது. அப்படியே இங்கிட்டு பாருங்களேன், இது வந்து கேழ்வரகு ஊற வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து அரைச்சி பாலாக எடுத்து ஹைரா குட்டிக்கு கொஞ்சமாக கூழ் காய்ச்சிட்டு மிச்சதெல்லாம் அப்படியே மாவாக பண்ணி வைக்க போகிறேன்.
இதை கடைசியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதுக்குள்ளே ஊற்றி அரைச்சிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் அரைச்சேன்னா ரெண்டு சவுண்டு வந்தால் கைடா குட்டிக்கு தெரிஞ்சு போச்சு. பாருங்க, போதும். இந்த அளவு அரைச்சா போதும். இதுக்கு மேலே அரைச்சேன் எங்கள் வீட்டில் டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்போயே சவுண்டு கேட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே வளவு இருக்குது. இதை ஃபுல்லாக எடுத்து சட்டிக்குள்ளே போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்ல புளிப்பான மாங்காய். அதனால நான் கொஞ்சம் சர்க்கரை இந்த அளவு போடுறேன். இவ்வளவு போதும், மிச்சது இருக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கிடலாம். ஒரே தான் நிறையா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இனிப்பு கூடி போயிடும். சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் தண்ணியாகுது பாருங்கள். முன்னாடி எவ்வளோ திக்காக இருந்துச்சு. இன்னமும் இந்த தண்ணியெல்லாம் வற்றி திக்காகணும். முன்னாடி கிண்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, இப்போ லூஸ் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதா தண்ணி ஊற்றுறது? இன்னும் கரைய கரைய கொஞ்சம் தண்ணியாகும். இன்னுமே நல்ல புளிப்பாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் சர்க்கரை. ஓகே, இந்த அளவு இனிப்பு போதும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், பார்க்க எந்த அளவுக்கு இருக்குது. இப்போதே நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அந்த சமயத்தில் வந்து மிளகாய் பொடி கொஞ்சமாக மிளகாய் பொடி போடுறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மிளகாய் பொடி தண்ணியில் கரைச்சி கூட போட்டுக்கலாம். அங்கங்கே போய் திக்னஸ் ஆகிடுது. இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாத்தையும் கரையுமோ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களே, இந்தளவு கலர் வந்திருக்கு, கொதிக்குது. கலர் வந்து இன்னுமே நல்லா டார்க்காக இந்த நல்லா திக்கான மிளகாத்தூளாக இருந்தால் நல்லா கலர் வரும். இந்த கலரே ஓகேவே. இப்படி நல்லா கொதிக்கிறப்ப நல்லா சுற்றி தெறிக்கும், பார்த்து சு கிண்டணும். கொஞ்சம் ஹேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் திக்காச்சுன்னா அமர்த்திட்டு போய் படுத்துருவேன். படுத்துட்டு நாளைக்கு தானே வெயில் வரும். இப்போ நைட்டு பதினொன்றரை ஆயிடுச்சு. வெயில் வந்தோன்னே ரெண்டு பிளேட்டில் ஊற்றி காய வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மேங்கோபார் ரெடி ஆயிரும். இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்போ எங்கள் ஸ்கூல் முன்னாடி விற்பாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட. அவ்வளோதான் என் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணும். கடைசி என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் நெய் போடணும், அப்போ வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதை மட்டும் உள்ளார போடுறேன். தெரிக்குது கையிலலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சட்டியை ஊட்டி தள்ளி நிற்கிறேன். நல்லா கொதிக்குது, சுற்றி தெறிக்குது. முக்கியம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? முன்னாடி இருந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. அவ்வளோதான் என் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவு திக்னஸ் போதும். ஓரளவு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறட்டும். நானும் கொஞ்சம் நேரம் போய் தூங்க போகிறேன். தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஊற்றி வைக்கலாம். ஊற்றி வச்சு நாளைக்கு கூட ஊற்றி வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி கொல கொழப்புதே இருக்கும். காலையில் ஊற்றி வெயிலில் வச்சா மேங்கோபார் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் காலையில் பார்ப்போம் மிச்ச வேலைகளை. இப்போ நான் போய் தூங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மறுநாள் ஆயிடுச்சு. மேங்கோபார் நைட்டு பதினோரு பதினோரு மணி போல் பண்ணேன்னா இங்கே பாருங்கள் இப்படியே இருக்குது. இப்போ வந்து தட்டில் ஊற்றி காய வைக்க போகிறேன். இது எங்களோடது, எங்கள் தாத்தாவோட தட்டு. நைட்டே இப்படி ஊற்றி வச்சிருந்தா கூட நல்லா தான் இருக்குது. எங்கள் வீட்டில் பூனை குட்டி நிறையா தெரியுதா, எப்படி அதை வாய் வச்சிருன்னு சொல்லிட்டு தான் இப்படி ஊற்றி வைக்கலை.
நல்ல டேஸ்ட்டு. ஆனால் மாங்காய் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு கலவை. நல்லா காஞ்சதுக்கப்புறம் செமையான மாங்காய் பார் ரெடி. இது நல்லா அப்படி ஆட்டி விட்டு அது இதாயிரும். இதை போய் காய வச்சுக்கிடலாம். இங்கே கொஞ்சம் மிச்சம் இருக்குது, இதையும் வலிச்சு இந்த தட்டுக்குள்ளே போடணும். இதையும் வேஸ்ட் ஆக்கக்கூடாது. ம் தெரியுதா? இன்னொரு தட்டில் கூட ஊற்றிருக்கலாம், நான் அதே ஒரே தட்டில் ஊற்றிட்டேன். அது வாட்டுக்கு வெயிலில் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இங்கே வந்து எங்கள் அம்மாச்சி அடமாங்காய் வச்சுருக்காங்க. இது எப்படியும் ஒரு ரெண்டு நாளைக்கு காய வைக்கணும். இது ஃபஸ்ட் நாள் காய வைக்கிறேன். இன்றைக்கி சாயங்காலம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு காய வச்சு நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபைனலி மேங்கோ பார் செஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமே நாலு நாள் கூட ஆயிடுச்சு. அதை எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணல. அதுக்கு உள்ளே மே மேலே ஒரு லேயர் மாதிரி வந்துச்சு, அதை எடுத்து சாப்பிட்டோம். இப்போ வந்து இது வந்து இப்போ எடுத்துகிட்டு வாங்கடா காமிக்கிறேன். எடு பவி, எடு அப்படியே சைடில். ம் காமி எடு, அப்படியே எடு பவி, அப்படியே உங்களுக்கு காமிக்க. ஆமாம், சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க நான் செஞ்ச மேங்கோ பார். அதுக்காட்டி பால் பொங்கிருச்சு. இருல காமி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி மேங்கோ பார் செமையாக ரெடி ஆயிருச்சு. காமி இப்படியே காமிப்பா. வாவ், சூப்பராக இருக்கு. உன் மூஞ்சி எடு காமி, உன் மூஞ்சி இரு இரு அண்ணன் காமி. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச மேங்கோ பார் எப்படி இருக்கு இங்கே பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல, நல்லா சைனிங்காக. இந்த சைடு காமி, இந்த சைடு கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது, இந்த சைடு நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த மேங்கோ பார் வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு கொண்டு போக போகிறேன். இங்கே பாருங்கள், நல்ல டேஸ்ட்டு மேங்கோ பார். இங்கே பாருங்கள், பின்னாடி என் கையெல்லாம் தெரியுதா கை வைக்கிறப்ப கண்ணாடி மாதிரி. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதோட கொஞ்சம் நீங்கள் வந்து ஊற்றுறப்ப கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக ஊற்றுங்க, இதோட கம்மியாக ஊற்றுங்க.
ம், திக்கா போட்டனால இப்படி இருக்குது.
டேஸ்ட்டும் அப்படித்தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வெயில் சரியான வெயிலாக இருக்குது. Thank you friends, thanks for வாட்சிங். Bye bye.